Bakthi Oli நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். இன்னைக்கு velmaral அப்படிங்கிறது ரொம்ப வைரலா போய் எல்லாரும் அதை படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு velmaral ஏன் படிக்கிறோம், எதனால படிக்கிறோம், அது அது படிச்சா என்ன நன்மை அப்படிங்கிறத நான் இப்ப சொல்ல போறேன். இந்த velmaral poojai அப்படிங்கிறது தினமும் பண்ணுங்க வீட்டுல. தினமும் எப்ப பண்ணணும் அப்படின்னா காத்தால அஞ்சு டு ஆறு, அஞ்சு டு ஆறு இந்த velmaral ஸ்லோகத்தை நீங்க உக்காந்து மனசார சொன்னாலே போதுமானது. இதனால என்ன பலன் கிடைக்கும் உங்களுக்கு? சொல்ல சொல்லதான் உங்கள் உங்கள் உள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவானது போய் பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஒரு கோவிலுக்கு போறோம், ஒரு கோவில்ல போய் எப்படி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்குதோ அதே மாதிரியாக நீங்கள் velmaral படிக்க படிக்க உங்கள் வீட்டுக்கும் அந்த நெகட்டிவ் எனர்ஜி போய் பாசிட்டிவ் எனர்ஜி சர்க்குலேட் ஆக ஆரம்பிக்கும். இது லேட் ஆகும். இன்னைக்கு நான் velmaral velmaral படித்தேன் சார், ஆனா எனக்கு எங்க வீட்டுல பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிற மாதிரி தெரியல சார் அப்படின்னு கேட்பீங்க. ஆனா இந்த வேல்மாறல்ங்கிறது நீங்க படிக்க படிக்க படிக்கத்தான் உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவ் எல்லாம் களையப்பட்டு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வர ஆரம்பிக்கும். velmaral எப்படி படிக்கணும்? velmaral இந்த வேல் இருக்கு இல்லையா, சும்மா இத்தனோண்டு ஒரு வேலை வாங்கி வச்சுக்கோங்க. எவர் சில்வர்ல வேல் வாங்காதீங்க, வெள்ளியில வாங்கினா ரொம்ப நல்லது. வெள்ளி ரொம்ப ஆச்சாரமானது. அத ஒரு டவராக்குள்ள வச்சுக்கோங்க நீட்டா. அதை எடுத்து காலங்காத்தால அதை எடுத்து velmaral மந்திரத்தை படிச்ச பிறகு அந்த வேலுக்கு பால் அபிஷேகமும் தண்ணி அபிஷேகமும் சந்தன அபிஷேகமும் செய்து நல்லா தொடச்சிட்டு சந்தனத்தால மோதிர விரல சந்தனா சந்தனத்தால எடுத்து போட்டு அதுக்கப்புறம் குங்குமத்தால எடுத்து போட்டு வச்சுட்டு ரோஜா பூ வாங்கி வச்சுக்கோங்க. அடுக்கு ரோஜா அதை வாங்கி வச்சுட்டு உங்க வேல்மாறலை நீங்கள் கண்டிப்பாக படிக்க வேண்டும். ஒரு முறை படித்து அந்த ரோஜா பூவினால அர்ச்சனை செய்து வேலை அர்ச்சனை செய்து எல்லாம் முடிச்சோன்ன முடிந்தால் நைவேத்திய பிரசாதம் இல்ல டைமண்ட் கல்கண்டு நைவேத்தியம் பண்ணிட்டு அந்த வேல்மாறலை அழகா அதே பூஜை ரூம்ல கொண்டு போய் வைங்க. தினமும் தூப தீபம் காட்டுங்க. என்னால தினமும் படிக்க முடியாது, நான் ஆபீஸ் போறேன், முடியாது என்னால அப்படிங்கிறவர்களுக்கெல்லாம் செவ்வாய்க்கிழமை இருக்கு. செவ்வாய்க்கிழமை என்னால பண்ண முடியாதுங்கிறவங்க சஷ்டியில பண்ணலாம்.
மாதா மாதம் வருதுல சஷ்டி, அதுல பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். இந்த velmaral படிக்கும் பொழுது சிவபெருமானுடைய போட்டோவும் இருக்கும், முருகன் போட்டோவும் இருக்கும். இல்ல என்னால இதெல்லாம் சரிபட்டு வராது, சிவனுக்காக நீங்க பிரதோஷ காலத்துல பண்ணலாம். யாருக்காக? சிவனுக்காக. நீங்கள் பிரதோஷ காலத்திலே கண்டிப்பா velmaral படித்து விட்டு வேல்மாறலுக்கு அபிஷேகமும் சந்தனமும் குங்குமமும் பொட்டு வைத்து தாராளமாக செய்யலாம். நானு velmaral படிக்கிறேன், ஆனா எனக்கு நெகட்டிவ் போச்சா போலையா தெரியல, படிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் படிக்க படிக்க படிக்கதான் அந்த நெகட்டிவானது களையப்பட்டு பாசிட்டிவ் உங்க வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிடும். அதோடைய தாக்கம் உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். சோ velmaral இன்று எல்லோரும் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி படிக்கணும் தான் சொல்ல போறேன், சொல்லிக்கிட்டு இருக்கேன். விளக்கேற்றி வையுங்கள். விளக்கெல்லாம் ஏத்தாம படிச்சீங்கனாலும் வேல்யூ இல்லை. விளக்கேத்துங்க. வேல்மாறலை மனசார உள்வாங்கி படிக்கணுங்கிறதான் உண்மை. ஏதோ எல்லாரும் சொல்றாங்க நானும் படிக்கிறேன், எல்லாரும் சொல்றாங்க நானும் செய்யறேன் அப்படின்னு தயவு செய்து அது மாதிரிலாம் செய்யாதீங்க. நம்பிக்கையோடு வேல்மாறலை யார் ஒருவர் படி படிக்கிறாரோ, அதாவது உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, சுந்தரகாண்டம்னு ஒண்ணு இருந்தது, அதே மாதிரி தான் இப்ப velmaral. ஒரு சுந்தரகாண்டத்தை எப்படி நாம் வந்து ஆஹ் படிக்கிறோமோ அதே மாதிரியாக வேல்மாறலை மனசுக்குள் உள்வாங்கி எங்கள் வீட்டிலே இருக்கிற நெகட்டிவ் எல்லாம் களையப்பட்டு பாசிட்டிவ் எனர்ஜி என் வீட்டிற்கு வர வேண்டும் என்று நினைத்து நீங்கள் படியுங்கள். என்னென்னலாம் போகும்? எப்பொழுதும் சொல்லக்கூடியதான், வியாதி போயிடும், நெகட்டிவிட்டி போய் பாசிட்டிவ் எனர்ஜி வரும். அப்புறம் செய்வனை கோளாறு என்று சொல்லுகிறீர்கள் அல்லவா, பிளாக் மேஜிக், அது உங்களை விட்டு போயிடும். என்னுடைய குழந்தை நன்றாக படித்துக் கொண்டிருக்கிற குழந்தை கடந்த இரண்டு மாதமாக படிக்க மாட்டேங்கிறா, மறதி இருக்கு. ஒரு காம்படிஷனுக்கு போறா, அந்த காம்படிஷன்ல கடைசி வரைக்கும் போயிட்டு தோத்து போயிடுறா. இதெல்லாம் வேல்மாறலை நீங்கள் படிக்க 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 எல்லாம் உங்களுக்கு ஜெயமாக அமைந்து விடுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. வெற்றி வாகை சூடி கொடுக்க கூடியது ஒண்ணு velmaral. அப்ப என்ன பண்ணலாம்? வேல்மாறலை எத்த ஒரே ஒரு தடவை படிக்க போதும். தினமும் படித்தால் நல்லது. தினமும் படிக்க முடியாதவங்க சஷ்டிக்கு படிங்க.
சஷ்டிக்கு படிக்க முடியாதவங்க செவ்வாய்க்கிழமை படிங்க. சோ இவ்வளவு ஆப்ஷன்ஸ் அந்த velmaralல இருக்கும் பொழுது ஏன் நீங்கள் எடுத்து செய்யக்கூடாது? velmaral கண்டிப்பா படிங்க. அந்த velmaral படிக்க படிக்க உங்க வீட்டுல நெகட்டிவ் கண்டிப்பா போயிடும். நம்பிக்கை வச்சு படிக்கணும். நம்பிக்கை தான், வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த நம்பிக்கை வைத்து நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு படித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அவர் நல்லதுதான் நடக்கும். எப்படி நீங்க சுந்தரகாண்ட பாராயணம் ஏழு நாள்ல முடிச்சிடுறேன், ஏழாவது நாள் வந்து ஒரு நல்ல பால் பாயசத்தை நைவேத்தியம் பண்ணி தரேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு இலக்கை வைத்துக் கொண்டு படியுங்கள். என்னுடைய குழந்தை நல்லபடியா படிச்சு நீட் எக்ஸாம் பாஸ் பண்ணி வர வரைக்கும் நான் அந்த velmaral படிப்பேன். தாராளமா படிங்க. அடுத்தது, என்னுடைய கணவனானவர் உடம்பு சரியில்லாம இருக்கார், அவருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, நல்லபடியா ஆகி என் வீட்டுக்கார் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த நாள்ல இருந்து velmaral படிங்க. எந்த பிரச்சனைக்குமே ஒரு தீர்வு என்றால் அது velmaral. உங்க வீட்டுல விளக்கேற்றி படிக்க படிப்பதுதான் முழுமையான சக்தியை கொடுக்கும். செய்யறீங்களா? velmaral எல்லாரும் படிக்கிறாங்க, நானும் படிக்கிறேன்னு படிக்காதீங்க. velmaralஐ தெரிஞ்சுக்கோங்க. velmaral படிச்சா என்னென்ன உங்களுக்கு நன்மை நடக்கும்ங்கிறத தெரிஞ்சுட்டு படிங்க. இப்ப velmaralஐ என்ன டயத்துக்கு படிக்கலாம், படிச்சா என்னென்ன நன்மைகள், அதுவும் பேசணும்ல, உங்களுக்கு சொல்லி தரணும்ல, அது எப்படி என்னென்னங்கிறத சொல்றேன், கேட்டுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு டு ஏழு யார் velmaralஐ படிச்சா நல்லது? படிச்சுட்டு இருக்கேன், படிப்பு சரியா வரல, எல்லாம் மறந்து போயிடுது, எல்லாம் மறந்து போயிடுது. நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் விமன் இல்ல ஸ்போர்ட்ஸ் மேன், செஸ் ஆடுறேன், இல்ல அடுத்தது பேட்மிண்டன் ஏதோ ஆடுறேன், ஆனா எல்லாம் கரெக்டா வந்து லாஸ்ட்ல போயிடுது. நல்லா தான் பண்றா என் பொண்ணு, அம்மா கூட, அம்மாவுடைய குறை. இந்த மாதிரி ரெண்டு பேர் எடுத்துக்கலாம் நம்ம. ஸ்போர்ட்ஸ் விளையாடுறவங்களும் சரி, படிக்கிறவங்களும் சரி. நான் நன்றாக படிக்கிறேன், மார்க்கு ஒரு மார்க்ல போயிடுது, ரெண்டு மார்க்ல போயிடுது, படிப்பு வரல, இருந்தாலும் எனக்கு படிக்கணும்னு முட்டி மோதுறேன். அந்த மூணு பேரும் செவ்வாய்க்கிழமை காத்தால ஆறு டு ஏழு விளக்கேற்றி தூப தீபங்கள் எல்லாம் பக்கத்துல வச்சுண்டு முருகனுக்கு பிடித்த அரளிப்பூ எடுத்து அர்ச்சனை செய்து ஓம் நமோ முருகாய நமக அப்படிங்கிற அர்ச்சனையை பண்ணி பதினெட்டு தடவை சொல்லுங்க, அவ்வளோலாம் ஒன்றும் வேண்டாம். தூபத்தையும் தீபத்தையும் காட்டி velmaralஐ படிச்சுட்டோ திருப்பியும் தூபங்களை காட்டி தீபங்களை காட்டி வச்சிருங்க. நெய்வேத்தியமாக டைமண்ட் கல்கண்டு நெய்வேத்தியம் பண்ணுங்க இவங்க. அடுத்தது சாமி எனக்கு முன்ன நான் சஷ்டி சஷ்டி நான் படிக்கிறேன் சாமி, பாக்கி நாள் என்னால முடியாது, எப்படியாவது சஷ்டிக்கு நான் பண்ணிடுறேன் அப்படின்னா அது யார் பண்ணலாங்கிறதையும் சொல்றேன். கல்யாணம் ஆகல, கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கல, கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கல, கல்யாண தடை எவ்வளோ இடத்துல வந்து பார்த்தாச்சு, ஆனாலும் கல்யாண தடை நிறைய இருக்கு. இவர்கள் எல்லாம் ஒரு ஒரு சஷ்டிக்கும் ஒன்பது சஷ்டி தேர்ந்தெடுத்து ஒரு ஒரு சஷ்டிக்கும் காலங்காத்தால அஞ்சு டு ஆறு விளக்கேற்றி தூப தீபங்களை காற்றி முருகனுடைய நாமத்தை ஓம் நமோ ஓம் நமோ முருகாய நமக, ஓம் நமோ சரவண பவாய நமகங்கிற மந்திரத்தை சொல்லி பதினெட்டு முறை சொல்லி திருப்பி தூப தீபங்களை காட்டி வேல்மாறலை படித்து சுவாமிக்கு சக்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து அதை ஒரு நாலு ஐந்து பேருக்கு கொடுத்து வர கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்கும், கல்யாணத்தடை நீங்கும். எப்ப படிக்கணும்? சஷ்டியில படிக்கணும். செவ்வாய்க்கிழமை ஒரு குரூப் படிக்கணும், சஷ்டி ஒரு குரூப் படிக்கணும். இல்ல நான் வந்து தொடர்ந்து நான் படிச்சு முடிச்சிடுறேன், நான் ஃபாரின் போகணுங்கிற ஒரு ஆசையில இருக்கேன், எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது, எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன், ஃபாரின் போகணும், ஆபீஸ் விஷயமா நான் போகணும், ரெண்டு தடவை என்னை வந்து தேர்ந்தெடுத்துட்டா நீ இல்லைன்னு அமுச்சு விட்டாங்க, அப்பவே எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்ப நான் அதுக்கு என்ன பண்ணலாம், அதுக்கு என்ன பண்ணலாம்? ஜென்ஸோ லேடிஸோ தொடர்ந்து ஃபார்ட்டி எயிட் டேஸ் velmaral படிக்கணும். காலங்காத்தால ஆறு டு ஏழு. நீங்க நைட் ஷிஃப்டா இருங்க, டே ஷிஃப்டா இருங்க, எந்த ஷிஃப்ட் வேணாலும் இருங்க, காலையில ஆறு டு ஏழு, காலையில ஆறு டு ஏழு இந்த வேல்மாறலை படிச்சுட்டு போங்க. என்ன பண்ணும்? அதே மாதிரி தூபங்களையும் தீபங்களையும் காமிச்சு அரளிப்பூவால் அர்ச்சனை செய்து ஓம் நமோ சரவண பவாய நமகங்கிற மந்திரத்தை பதினெட்டு முறை அர்ச்சனை செய்து தூப தீபங்கள் காட்டி வேல்மாறலை படித்து முடிக்கணும். நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளேயே உங்களுக்கு ஃபாரின் போக சான்ஸ் வந்துடும். அப்படி நீங்க அந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளேயே ஃபாரின் போயிட்டீங்கன்னா கம்ப்ளீட்டட் எந்த ஊர் போறீங்களோ அங்கேயே பண்ணணும். சரி, இப்ப லேடிஸ், அந்த பொண்ணுக்கும் ஃபாரின் போகணுங்கிற ஆசை லேடிஸ்க்கு. நான் நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து பண்ண முடியாது, எனக்கு அந்த மூணு நாள் பிரச்சனை வருது, பரவாயில்ல, ஃபோர் ஃபிஃப்த் டேல இருந்து திருப்பி நாற்பத்தெட்டு பண்ண வேண்டாம், எதுல விட்டீங்களோ விட்டதுல இருந்து திருப்பி பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பா ரிசல்ட் கிடைக்கும். ரைட்டுங்களா? சோ இதெல்லாம் சொல்லியாச்சு, யார் யாருக்கு வேலை கிடைக்கும், என்ன கிடைக்கும், எல்லாமே சொல்லியாச்சு.
நான் டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கேங்க, தொழில் டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கேன், லாரி ஓடுது, பஸ் ஓடுது, ஆனாலும் ஒரு பைசா கையில சேர மாட்டேங்குது. இன்னொருத்தர் சொல்கிறார், அட போங்க, வீடே கட்ட முடியலங்க, எங்க கிராமத்துல வீடு இருக்கு, பாக பிரிவினையில எனக்கு ஒரு வீடு கொடுத்துட்டாங்க, அந்த வீடு ஒரு லேண்டு கொடுத்துருக்காங்க, அங்க ஒரு வீடு கட்டணும்னு நானும் எவ்வளவோ ட்ரை பண்றேன், என்னால கட்ட முடியல. முடியலையா? கவலைப்படாதீங்க, உங்களுக்குன்னு ஒரு ஆப்ஷன். ஏழு நாள் தொடர்ந்து velmaral படிக்கணும். எப்ப ஆரம்பிக்கணும்? சண்டே அன்னைக்கு காலையில ஆறு டு ஏழுன்னு ஆரம்பிச்சு சண்டே, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஏழு நாள். நீங்க எந்த டேட்ல இருந்து ஸ்டார்ட் பண்றீங்களோ ஏழு நாள். திங்கக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இருந்து ஆரம்பிச்சா நல்லா இருக்கும். அதான் இம்மீடியட்டா உங்களோட பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தது ஞாயிற்றுக்கிழமை நீங்க velmaral படிக்கிறது. அதே மாதிரி தூப தீபங்களை போட்டு ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து ஆரம்பிச்சு சனிக்கிழமை வரைக்கும் இடைவிடாமல், ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிச்சிட்டேங்க, திங்கக்கிழமை என்னமோ தெரியல சோம்பேறியா படுத்து தூங்கிட்டேன் அப்படின்னா அந்த வைப்ரேஷன் போயிடும். இந்த ஏழு நாள் அந்த velmaral ஐ நீங்க நல்லா படிச்சு வர உங்களுக்கு நீங்க நினைக்கிற ட்ரீம் ஹவுஸ் உங்களை வந்து சேருங்கிறது நிதர்சனமான உண்மை. சோ எல்லாருக்கும் எப்ப படிக்கணும், என்ன நேரத்துல படிக்கணும், என்ன விளக்கேற்றணும் சொல்ல இல்லையா? மண் விளக்கேற்றுங்க, அதை நல்லா கிளீன் பண்ணிட்டு சிவப்பு திரி போட்டு விளக்கேற்றி அந்த விளக்குல தூபத்தை ஏற்றி தீபத்தை ஏற்றி காமிச்சீங்கன்னா உங்களுக்கு அருமையான வாழ்க்கை. செய்யறீங்களா? செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையை சுபீட்சமா வாழ்ந்து கொள்ளுங்கள். முருகனுடைய ஆசீர்வாதமும் அனுகிரகமும் என்றென்றும் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். பக்தி ஒளி நேயர்களுக்கிடையின் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.